உங்களுக்கு ஏற்கனவே முதுகெலும்புல டிஸ்கெக்டமியோ இல்லை லேமினெக்டமியோ பண்ணியிருந்தாலும் அதுக்கப்புறம் பெயின் வந்தாலும் தாராளமாக நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம்.
இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்த பிறகு வலி எல்லாம் குறைஞ்சிருச்சு.
ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கண்டிஷன், ஸ்பைனில் ஏற்கனவே ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அதுக்கப்புறமும் பெயின் ரொம்ப சிவியர் ஆகி கஷ்டப்பட்ட ஒரு பேஷண்ட்டு கம்ப்ளீட்டாக ரெக்கவரி ஆனதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பேஷண்ட்டோட பேர் பவானி, வயசு அறுபத்தஞ்சு. அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாவே பேக் பெயின் இருந்திருக்கு. இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவுறது, காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, காலில் மத மதப்பு, நீ பெயின், ரெண்டு கால்லையுமே வலி பரவுறது, இந்த மாதிரி நிறைய வந்து அவங்க வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. சிவியராக பேக் பெயின் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல பெயின் தாங்க முடியாமல் அவங்க ஆப்ரேஷன் பண்ணியிருந்திருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் வந்து கம்ப்ளீட் பெட் ரெஸ்டா இருந்திருக்காங்க. ஸோ பெயினே இல்லை, நல்லா இருந்திருக்காங்க. ரொம்ப நேரம் நின்னாலோ நடந்தாலோ அதுக்கடுத்து மறுபடியும் வந்து சிவியரா பெயின் வர ஆரம்பிச்சிருச்சு. திருப்பி வேற வேற ட்ரீட்மெண்ட்ஸ், ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்ஸ், அலோபதி எல்லாமே எடுத்து பார்த்திருக்காங்க. நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்புறம் நம்மளோட பேஷண்ட்ஸோட ரிவ்யூ பார்த்துட்டு தான் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. வந்து நைன் டேஸ்ல நல்லாவே சரியாயிட்டாங்க. வித் ப்ரூஃபோட தான் சொல்றேன். வந்த அன்னைக்கு அவங்களோட கால் மத மதப்பு எவ்வளவு இருந்தது, மிட்ல ஒரு ஒரு வாரம் கழிச்சு எப்படி இருந்தது, வீட்டுக்கு போற அன்னைக்கு எப்படி இருந்ததுன்றதை நாங்க ப்ரூஃபோட அவங்களுக்கு டெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த ரிப்போர்ட்டையும் நான் காமிக்கிறேன். நான் அவங்க கம்ப்ளீட்டாவே பெயின் சரியாயிடுச்சு. வரும்பொழுது ரொம்ப சிவியர் பெயினோட வந்தவங்க நைன் டேஸ்ல நல்லாவே சரியாகி நடந்து போயிருக்காங்க. அவங்களோட ரிவ்யூ வருது பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஏற்கனவே முதுகெலும்புல டிஸ்கெக்டமியோ இல்ல லேமினெக்டமியோ பண்ணியிருந்தாலும் அதுக்கப்புறம் பெயின் வந்தாலும் தாராளமா நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்றோம். Thank you. இது பவானி அம்மா அட்மிஷன் ஆனப்ப அந்தப்ப எடுத்த பயோதிசிமீட்டர் ரிப்போர்ட். அவங்களுக்கு காலில் மத மதப்பு இருந்தது, எரிச்சலும் இருந்தது. இத்தனைக்கு அவங்களுக்கு ஏற்கனவே அவங்களுக்கு சில வருடங்களுக்கு முன்னால அவங்களுக்கு ஆபரேஷன் பண்ணியாச்சு. டிஸ்கெக்டமி, லேமினெக்டமி, முதுகெலும்புல ஆபரேஷன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமும் அவங்களுக்கு காலில் மத மதப்பு, இந்த எரிச்சல் வர ஆரம்பிச்சது. இது வந்தனைக்கு எடுத்த ரிப்போர்ட். இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே பதினஞ்சுக்கு மேல இருக்கு. இருபத்தொன்னு, இருபத்தெட்டு, முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது, இருபத்தொன்பது, முப்பது, நாற்பது. ஓவரால் பார்த்தோம்னா ரைட் சைடு வந்து முப்பத்தி ரெண்டும் லெஃப்ட் சைடு முப்பத்தி மூணு இருந்திருக்கு. இது வந்து சிவியர். இது இது வந்தப்ப எடுத்த ரிப்போர்ட். அடுத்து ரெண்டாவது எடுத்த ரிப்போர்ட் பார்த்தோம் அப்படின்னா இது ரெண்டாவது எடுத்த ரிப்போர்ட் ஒன் வீக் கழிச்சு எடுத்திருக்கோம். இதுல அவங்களுக்கு ரைட் சைடு எல்லாமே நல்லாவே குறைஞ்சிருக்கு. லெஃப்ட் சைடு இன்னும் ஆனா பாதிப்பு இருந்தது. திருப்பி அடுத்து அவங்க டிஸ்சார்ஜ் ஆகும்போது எடுத்து போன ரிப்போர்ட்டை பார்ப்போம் வாங்க. சுத்தமாவே சரியாயிடுச்சு. ரைட் சைடுல ஏழு வந்துருச்சு, ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு. லெஃப்ட் சைடுல பத்தொன்பது வந்திருக்கு, ஓரளவுக்கு பரவாயில்ல, மைல்டு தான் இருக்கு. அடுத்து ரெகுலரா கொஞ்சம் நல்லா எக்ஸசைஸ் பண்ணி கண்டினியூ பண்ணோம்னா திருப்பி இதுவுமே நார்மல் ஆயிடும். ஸோ இது வந்து ப்ரூஃப். வரும்பொழுது அவங்களுக்கு மத மதப்பு எரிச்சல் இருந்தது. திருப்பி அவங்க டிஸ்சார்ஜ் ஆக போகும்பொழுது அவங்களுக்கு எந்த மத மதப்பு இல்லைங்கிறதுக்கு எடுத்த டெஸ்ட் தான் அந்த ரிப்போர்ட். ஸோ இப்போ அவங்க கம்ப்ளீட்டாவே நார்மல் ஆயிட்டாங்க.
பவானி, வயசு அறுபத்தஞ்சு, விருதுநகர். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து எனக்கு முதுகு வலி டிஸ்க் ப்ராப்ளம் இருந்தது. ஆப்ரேஷன் பண்ணோம். பண்ண டூ இயர்ஸ் வலி இல்லாமல் இருந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு வலி திரும்ப வந்தது. முழங்கால்ல இருந்து நீ பெயின்லேருந்து அந்த கால் பிடிச்சி இழுக்கிறது, வளைக்கிறது அந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை இதெல்லாம் பார்த்துட்டோம்னா கால் வளைச்சிரும், அந்த மாதிரி இருந்தது.
வலது காலில் வலி இருந்ததாமா?
ஆ, வலது கால் பத்து வருஷம் அப்படி தான் இருந்தது. இப்போ வலி இல்லை.
காஃப் மசில பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி கெண்டைக்கால் பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஒரு கிராம்ப் இருந்ததுல, அது எவ்வளவு நாளா இருந்தது?
பத்து வருஷம் அப்படி தான் இருந்தது. இப்போ இல்லை.
மத மதப்பு இப்ப வரும்பொழுது ரொம்ப இருந்ததுன்னு சொன்னீங்க. நம்ம
ஆ, வரும்போது ரொம்ப இருந்தது. இப்போ இன்னும் குறைஞ்சிருச்சு.
பாலன். என் ஒய்ஃபுக்கு வந்து இந்த மாதிரி எல் ஃபோர் எல் ஃபைவ்ல வந்து டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இருந்தது. நாங்கள் வந்து இங்கே மதுரையில் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேட் பண்ணோம். ஆப்ரேட் பண்ண பிறகு நல்லா இருந்தாங்க. ஆனால் அது பிறகு கொஞ்சம் ஹெவியாக வேலை பார்க்கும்போது அவங்களுக்கு திருப்பியும் அந்த இழுக்க பிரச்சனையும் காலில் நம்னஸ் பிரச்சனையும் சுகர் இருக்கிறதுனால ரெண்டும் ஜாயிண்டாக இருந்தது. நாங்கள் வேரியஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் பார்த்தோம். இருந்தாலும் பெர்ஃபெக்ட் க்யூர் இல்லை. நைட்டு எந்திரிக்கும் போது அந்த கால் பிடிச்சி இழுக்கும். அந்நேரம் ரொம்ப சிரமப்படுவாங்க பெயினில். யூடியூப்பில் பார்த்தோம் இந்த Sun Physiotherapy ஹாஸ்பிட்டல் இதை பற்றி. அதை பார்த்துட்டு இங்கே வந்து ஒரு நாள் அவுட் பேஷண்ட்டாக வந்து பார்த்தோம். அவங்க இன்பேஷண்ட்டாக அட்மிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு இப்போ வந்து ஒரு ஒம்பது நாள் இங்கே அட்மிட் பண்ணி இருந்தோம். Various kind of therapies treatment எல்லாம் கொடுத்தாங்க. நர்சஸ்ஸு, டாக்டர்ஸு எல்லாருமே நல்லா ஸ்மூத் ஃப்ளோவாக எல்லாம் நல்ல சர்வீஸ் பண்ணாங்க. ஒரு மனசுக்கு நிறைவாக ஒரு குடும்பத்தில் இருந்த மாதிரி எங்களுக்கு எந்தவித வித்தியாசமும் தெரியலை. நல்லா பண்ணாங்க. எங்கள் வீட்டுக்காரமா இப்போ கால் வலி எல்லாம் குறைஞ்சிருக்கு, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னாங்கனால நாங்கள் இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி போகிறோம். இந்த ஹாஸ்பிட்டலுடைய சர்வீஸ் வந்து ரிமார்க்கபுளாக இருக்குது. இந்த ரொம்ப நாள் இருந்த வலியை குறைச்சி கொடுத்துருக்காங்க. இது கண்டினியூ ஆகுன்றத நம்பிக்கையோட கடவுளுடைய ஆசீர்வாதத்தோட நாங்கள் இதில் டிஸ்சார்ஜ் பண்ணி போகிறோம். இந்த ஹாஸ்பிட்டலும் ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் எல்லாரும் நல்ல ஹெல்த்தோட இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்த பிறகு வலி எல்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது. இப்போ நல்லா நடக்கிறேன்.